கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் ஏசாயா நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். இதோ உன்னை புடமிட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்க முடியும். அதனால தான் என் மெசேஜுக்கு நான் ஒரு தலைப்பை கொடுத்தேன், அவர் என்னை புடமிட்டார்னு. புடமிடுகிறதுனா என்னன்னு தெரியுமா? இந்த பாழான பில்டிங் எல்லாம் இல்லாட்டி பழசான பில்டிங் எல்லாம் ஒரு பெயிண்டர் போய் என்ன பண்ணுவான் தெரியுமா? தேவையில்லாதது எல்லாம் சுரண்டுவான். அதுக்கப்புறம் தான் அந்த பெயிண்டை நல்லா அடித்தா அந்த வீடு அழகாக மாறும். இன்னைக்கு புடமிடுகிறதுனா உங்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா, அவர் தேவையில்லாததை எல்லாம் போட்டு நல்லா சுரண்டுறார். அன்னைக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை அக்கினி புடமிட்டது. ஒரு தங்கத்தை எதுல புடமிடுவாங்க தெரியுமா? அக்கினியில புடமிட்டதுக்கு அப்புறம்தான் அது தங்கமா மாறும். புடமிடும்போது தெரிய வரும் எது டூப்ளிகேட்டு எது ஒரிஜினல்னு. அதனால தான் நான் என் மெசேஜுக்கு சொன்னேன், அவர் என்னை புடமிட்டார்னு. வேதத்திலையும் ஒரு சிலரை புடமிட்டதை உங்களுக்கு காண்பிக்கிறேன். சங்கீதம் நூத்தி ஐந்து அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டதாம். யாரை ஆண்டவர் புடமிட்டார்? யோசேப்பை புடமிட்டார். எந்த வழியில புடமிட்டார் தெரியுமா? தன்னுடைய நேசித்த தகப்பன் அவனை வெறுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தது. அந்த நேரத்திலையும் தேவன் அவனை புடமிட்டார். கூட பிறந்த ஒரே இரத்தமா இருக்கிற சகோதரர்கள் அவனை குழியில தள்ளினார்கள். அப்பொழுதும் தேவன் அவனை புடமிட்டார். அவன் செய்யாத தப்புக்கு ஒரு பொண்ணு வச்சு யோசேப்பை புடமிட்டான் பிசாசு.
இப்படியெல்லாம் சூழ்நிலையில வந்தவன் தான் ஒரு ராஜாவாய் மாறினான். இன்னைக்கு ஒன்ன ஆண்டவர் உன் வேலையில புடமிடுறாரா, உன் ஊழியத்துல புடமிடுறாரா, உன் பர்சனல் லைஃப்ல புடமிடுகிறாரா? இந்த ப்ராசஸ் டெலிவரி பெயின் மாதிரி தான். ஆனா ஒரு புதிய காரியம் பிறக்கும். புடமிடுகிறதை எழுதி வச்சுக்கோ. நீ விரும்புகிறபடி அல்ல, அவர் விரும்புகிறபடி உன்னை மாற்றத்தான் இந்த ப்ராசஸை தேவன் பண்ணுகிறார். அது எதற்கு தெரியுமா? தங்கத்தோட விலை மார்க்கெட்டில் இன்னைக்கும் குறையாது, என்னைக்குமே குறையாது. அதே மாதிரி உன் மதிப்பு குறையாம ஒவ்வொரு நாளும் ஹை டிமாண்டாக தான் இருக்கும். அதனால ஒவ்வொரு பொண்ணு சோதனை வந்துச்சுன்னா பிரதர் எனக்கு ஜோம் பண்ணுங்க, அதில் நில்லு. பண சோதனை வந்துச்சுன்னா அதில் நில்லு. ஓ தேவையில்லாத ஓ சில நிகழ்வுகளுக்குள்ளே நீ போகணும்னா பயந்து ஓடாத, நில்லு. கர்த்தர் உன்னை புடமிட்டதுக்கு பிறகு சுத்த பொன்னாக விளங்க பண்ணுவார். இன்னைக்கு எந்தெந்த காரியத்திலெல்லாமோ பேதுருவை பிசாசு புடமிட தேவனிடத்தில் உத்தரவு வாங்கி கொண்டார். இன்னைக்கு பல காரியங்களிலே அவர் என்னை புடமிட்டார். இப்பவும் புடமிட்டு கொண்டிருக்கிறார். எதற்காக தெரியுமா? சுத்த பொன்னாக விளங்க. ஒருவேளை இன்னைக்கு பாடுகளுக்குள்ளாடி, உபத்திரவங்களுக்குள்ளாடி, வேதனைக்குள்ளாடி போயிட்டு இருக்கிறையா? நீ விரும்புகிறபடி அல்ல, அவர் விரும்புகிறபடி உன்னை அவர் உருவாக்குவார். நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, தேவையில்லாததை எங்களை விட்டு அகற்ற நீர் எங்களை புடமிடுகிறீர். அதற்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.